நண்பர்களே, நான் இருப்பது யாழ்ப்பாணத்து காங்கேசன்துறை வடமாகாணத்தில் இருக்கின்ற கீரிமலை கேணி. இந்த பகுதியில் தான் தீர்த்த பகுதி என்றும் சொல்வார்கள். இங்கே அருமையான ஒரு அமைப்பும் ஏற்பாடும் நிர்வாகமும் நடக்கிறது. பாருங்கள், தீர்த்த கேணியில் சம்போ அணிந்து குளிப்பது தகனம் செய்யப்பட்டுள்ளது, தடை செய்யப்பட்டுள்ளது. இங்கே இருக்கின்ற குறிப்பாக இந்த கீரிமலை கேணியின் முக்கியத்துவம் பற்றியும் இங்கே இருக்கின்ற பொறுப்பாக இருக்கின்ற தம்பி பற்றியும் நான் சில வார்த்தைகள் சொல்லி அவரிடமே இது பற்றி கேட்கிறேன். இந்த பகுதியை பற்றி, இந்த கீரிமலை கேணி நிர்வாகம் பற்றியும் அமைப்பு பற்றியும் சில வார்த்தைகள் வருகின்ற உல்லாச பயணிகளுக்கு சொல்லுங்கள். தம்பி, உங்களோட பேர் என்ன?
கருணாகரன்.
கருணாகரன். ஆமாம், எவ்வளவு காலமாக இருக்கிறீங்க இந்த பணியில்?
இன்றைக்கு மட்டும்தான் நிற்கிறேன், மற்றபடி பார்க்குறது வந்து இல்லையா?
இல்லை, எவ்வளவு காலமாக நீங்கள் கடமை?
ஒரு 12 வருஷம்.
12 வருஷம். ஆஹா. இப்பொழுது மக்கள் நிறைய ஒவ்வொரு நாளும் வருகிறார்களா? எத்தனை மணி திறக்கிறீங்க, எத்தனை மணி பூட்டுறீங்க இது?
6 மணி தொடங்கி பின்னேரம் 6 மணிக்கு போட்டுவோம்.
காலையில் 6 மணிக்கு வந்து நீங்கள் எத்தனை பேர் எல்லாம் இங்கே உத்தியோகம் பார்க்குறீங்க?
இதில் நாங்கள் ஒரு 10 பேருக்கிட்ட நிற்கிறோம்.
10 பேர் மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் நிர்வாகம் யார் உங்களை பொறுப்பாக நிற்கிறீங்க?
இது வந்து பிரதேச சபை செய்கிறது.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபை.
வலிவடக்கு பிரதேச சபை.
ஆஹா. மாதச்சம்பளம்.
மாதச்சம்பளம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மக்களிடம் வருகின்ற அது யாரா வெளிநாட்டு பயணியாக இருந்தாலும் உள்நாட்டு பயணியாக இருந்தாலும் எவ்வளவு எப்படி நீங்கள் கட்டணம் எடுக்கிறீர்கள்? இந்த குளிப்பதற்கு இல்லை, மற்றது வசதிகளுக்காக வேண்டி சொல்லுங்கள்.
நாங்கள் இதில் வந்து இப்போ வந்து நல்ல தண்ணியில் குளிக்கிறதுக்கு மட்டும் 30 ரூபா விடுவோம்.
நல்ல தண்ணியில் குளிக்கிறது.
குளிக்கிறது மட்டும்.
இந்த கடல் தண்ணி, கேணி தண்ணி, அதெல்லாம்
கேணி எல்லாம் புரியாது அப்படி. அதில் நல்ல தண்ணி போட்டிருக்கோம்னா செம்பு சோப் போட்டு குளிக்கிறதுக்காக நாங்கள் அப்படி ஒரு 30 ரூபா 2000 விடுறோம். அது நல்ல தண்ணி நாங்கள் சப்ளை பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
எங்களோட சபை ஊடாக சப்ளை பண்ணி கொண்டிருக்கோம்.
இந்த கடல் தண்ணி கலப்பது கிடையாதா?
கடல் தண்ணி
கடல் நீர்.
கடல் தண்ணி நின்றுட்டா இது வந்து உள்ளுக்கு இருக்க அந்த கிணத்துல வர மாதிரி ஊற்று.
கீழே இந்த ஊற்று வருது.
கீழே இந்த அந்த உள் 10 10 ரெண்டு தான்.
தான் இருக்கும் அல்லவா?
இதே அளவில் இருக்கும். கடல் கொஞ்சம் பெருக்கு எடுத்தால் அந்த பாதை ஊடாக உள்ளுக்கு வந்து சேர்ந்துடும்.
ஆ ஆ ஆ
கடல் பத்தில் போய் இந்த தண்ணி மேலே ஓடிக்கொண்டிருக்கும்.
கடல் தண்ணி என்றால் காங்கேசந்துறை இது இந்த கேணி. இங்கு மக்கள் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டேனே, இந்த மக்களுடைய இந்த தீர்த்தம் அதாவிட்டால் இந்த அவர்களுடைய அஸ்தி கரைக்கின்ற இடம் இருக்கிறது.
அது அங்கால இதுல இருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி அங்கால இருக்கு.
200 மீட்டர் அங்கே தங்களுடைய அந்த அஸ்தியை கொண்டு வந்து கரைப்பதற்கான தனிப்பட்ட இடம்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா. இங்கே ஆட்கள் வந்தால் இரவு நேரங்களில் தங்குறதுக்கான விடுதி வசதிகள் எல்லாம் இருக்கா?
இங்கே தங்குறதுக்கு வந்து 6 மணி வரையெல்லாம் போயிட்டு திரும்பிடுவாங்க.
விசேஷ காலங்கள் என்று சொல்லி ஒன்று வருகிறதா இந்த கீரிமலையில்? விசேஷ காலம் என்று சொல்லி ஏதாவது?
அதாவது வந்து ஆடி அமாவாசை, அதாவது வந்து தகப்பன்மார் தாய்மார் மோசம் போனவர்கள் அண்டைக்கு வந்து இதில் தோஞ்சிட்டு அந்த இதுக்குரிய அந்த என்ன என்ன செய்யன்று கேட்டால், அதாவது வந்து பூசி ஒன்று இருக்கு. அதை அந்த பூசியை நிறைவேற்றி போட்டு தகப்பனுக்குரிய தட்சணையை கொடுத்துட்டு போவாங்க. அரிசி சாமான்.
யார் அது கொழும்பிலிருந்து மற்ற இடங்களிலிருந்தும் எல்லாம் வருவாங்களா? இப்படி இல்லாட்டி வடவாசி மக்கள் மாத்திரமா?
இலங்கையை பொறுத்தவரை எல்லா இடம் இருந்து வருவாங்க.
ஆஹா. உங்களுக்கு நேரடியாக நிர்வாகம் வந்து பொறுப்பு வடமாகாண வலிகாமத்து இந்த பிரதேச சபை, பிரதேச சபை முழுக்க பொறுப்பு அல்லவா?
பிரதேச சபை பொறுப்பு.
நான் பார்த்தேன், நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள் சுமார் 13.3 மில்லியன் செலவில் இதை திருத்தி அமைத்திருக்கிறீர்கள். வலிகாமம் வடக்கின் புராதன வரலாற்று சின்னங்களில் ஒன்றான இந்த கீரிமலை கேணி மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடை விசேட 2021 நிதி ரூபா 9.2 மில்லியன், சபை நிதி ரூபா 4.1 மில்லியன் என்பவற்றூடாக ரூபா 13.3 மில்லியன் செலவில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையால் 2021ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்டுள்ளது என்று அருமையாக பதிந்திருக்கிறார். அத்தனை நிர்வாகம் பொறுப்பும் இந்த வலிகாமம் பிரதேச சபை தான்.
பிரதேச
எதுவும் பிரச்சனைகள் காலங்களில் ஏதாவது கஷ்டங்கள் நஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட்டது பற்றி நினைவு இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லை,
ஒன்றுமே இல்லை, ஒரு கஷ்டம் இல்லை. இப்போ சமாதானம், அமைதி, மக்கள் எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக வர்றாங்க.
ஒரு பிரச்சனை இல்லை.
அங்கே இருக்கின்ற ஆறுமுக நாவலர் சிலையை யார் அமைச்சு கொடுத்தது?
அது இது அவருக்கு என்ன பேருன்னு கேட்டால்,
ஆமாம், அதில் படிக்கிறதுல பயஞ்சிருக்கிறார்கள். ஆமாம், அந்த நாவலர்
அது உள்ளுக்கு இருக்கு, நீங்கள் அதில் பார்த்துட்டு வாங்க.
இந்த விசேஷமாக இந்த காங்கேசன்துறை கடலில் ஏதாவது இந்த சுனாமி காலங்களில் வந்த கஷ்டங்கள் ஏதாவது யாரும் பாதிக்கப்பட்டாங்களா மக்கள்?
அது அந்த பிரேக் ஒன்று நடந்த 5-6 பேர் மோசம் போனோம் சுனாமி அடித்தா போகிறோம் 19
சுனாமி தாக்கப்பட்டு 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி 5-6 பேர்.
நாலாம் அப்போ நாங்கள் உள்ளுக்கு இல்லை ஆனே.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருந்தோம்.
இராணுவ கட்டுப்பாட்டில். ரொம்ப நன்றி தம்பி. என்ன பேர் சொன்னீங்க?
கருணா.
கருணாகரன். கருணாகரன் சுமார் 8-10 வருஷங்களாக கடமையாற்றுகிறார்.
சரி.
நான் இந்த கடைசியாக ஆறுமுக நாவலர் தமிழ் தொண்டாற்றிய பெருமகனர் அவருடைய வரலாறு பற்றி ஏற்கனவே தமிழ் இலக்கிய வரலாற்றில் நிறைய பேர் படித்திருக்கிறார்கள். நான் விவேகானந்தா தமிழ் கல்லூரியில் படிக்கின்ற காலத்தில் எனக்கு தனியாக ஆறுமுக நாவலர் பற்றி மறைந்த எங்களுடைய இலக்கிய ஆசிரியர் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் சொன்னார்கள், சார் அவர்கள் சொன்னார்கள். அவருடைய ஆறுமுக நாவலருடைய தமிழ் பணி பற்றியும் யாழ்ப்பாணத்து மக்களுடைய தமிழ் எழுச்சிக்கான ஒரு முக்கியமான தமிழறிஞர் கீரிமலை நல்லூர் ஸ்ரீ ஸ்ரீ ஆறுமுக நாவலர் பெருமான் உருவச்சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. செஞ்சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களால் 14/4/2023 அன்று வைக்கப்பட்டிருப்பது பற்றியும் சிலை அன்பளிப்பு சிவபூமி அறக்கட்டளை இலங்கை அனுசரணை வலிகாமம் வடக்கு பிரதேச சபை என்று இங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலையை வடிவமைத்திருக்கிறார்கள் மானா மனோகர் ஐயா அவர்கள். பாருங்கள், தமிழுக்கு தொண்டாற்றிய பெருமகனார் ஆறுமுக நாவலர் கடற்கரை காங்கேசந்துறை இலங்கையின் வடக்கு எல்லையில் இருக்கின்ற இந்த கடலுக்கு அணைத்தாக அமைந்திருக்கின்ற இந்த கடலோரத்தில் இருந்து கீரிமலை கேணியிலிருந்து நான் AHMED MUNAWWAR அன்போடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு யூடியூப் தளத்தில் சந்திக்கின்ற வரை உங்களுடைய அன்பான வேண்டுகோள், எங்களுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு இந்த யூடியூப்பை நீங்கள் அருங்கள். AHMED MUNAWWAR JOURNEY என்பது என்னுடைய யூடியூப் தளமாகும். நண்பர்களே, நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். என்கிறார்கள் யாரும் பொதுமக்கள் வந்து இங்கே வருகின்றவர்கள் குளித்துவிட்டு நீராடிவிட்டு நல்ல தண்ணீரும் குளித்துவிட்டு பிறகு தேவையானவைகளை செய்துவிட்டு விடைபெற்றுக் கொள்கிறார்கள், பிரிகிறார்கள், போகிறார்கள். இத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சியாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, இந்த பூமி இருக்கிறது என்பதை சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் மீண்டும் இங்கே பாருங்கள், உல்லாச பயணிகள் வருகிறார்கள். ஐரோப்பிய நாட்டினவர்கள், யாழ்ப்பாணத்து மக்கள், வடமாகாணத்து மக்கள் கொழும்பிலிருந்தும் மற்றும் பல இடங்களிலிருந்தும் வருகிறார்கள் என்று சொன்னார்கள். இதோ சாரி சாரியாக வருகிறார்கள், பாருங்கள். ஆம் ஆம், இன்ஷா அன்போடு நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஹ்மத் முனவர் இந்த சனக்கூட்டத்தோடு நாங்கள் வந்திருக்கின்ற நானும் மகளும் மனைவியும் பிள்ளையும் மருமகனும் சேர்ந்து வந்திருக்கிறோம். ஒரு ஓய்வு காலத்தில் விடுதலை பெறுவதற்காக, ஆரோக்கியம் பெறுவதற்காகவும் அனுபவிப்பதற்காகவும் வந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். யாழ்ப்பாணத்து வடமாகாணத்து காங்கேசன்துறை கீரிமலை கேணி பகுதியிலிருந்து. நன்றி நண்பர்களே, நேயர்களே.